விழுப்புரத்தைச் சேர்ந்த சின்னையா ராஜமணி தம்பதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி பிறந்த நான்காவது குழந்தைக்கு கணேசமூர்த்தி என்று பெயர் சூட்டினார்கள். சிறு வயதிலேயே வீட்டை விட்டு வெளியேறிய கணேசமூர்த்தி யதார்த்தம் பொன்னுசாமி பிள்ளை என்பவர் நடத்தி வந்த மதுரை ஸ்ரீ பாலகான சபாவில் சேர்ந்து நாடகங்களில் நடிக்க ஆரம்பித்தார். பிறகு எம் ஆர் ராதாவின் நாடகக் குழுவிலும் சகஸ்ரநாமத்தின் நாடகக் குழுவிலும் நடித்து வந்த கணேசமூர்த்தி பேரறிஞர் அண்ணா எழுதிய சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் நாடகத்தில் மராட்டிய மாமன்னன் வீர சிவாஜியாக நடித்தார். சுயமரியாதை இயக்க மாநாட்டில் அரங்கேற்றப்பட்ட அந்த நாடகத்தை பார்த்த பெரியார் சிவாஜியாக நடித்த கணேசனுக்கு சிவாஜி என்று பெயர் சூட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தொடங்கிய பராசக்தி திரைப்படம் இரண்டு ஆண்டுகளுக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளியானது. பராசக்தி அபார வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து பரபரப்பான நடிகரானார் சிவாஜி கணேசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டுக்குள் ஏழு படங்களில் நடித்து முடித்த சிவாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் நாற்பத்தைந்து படங்களில் நடித்து முடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் இருநூறு படங்களில் நடித்து முடித்தார் சிவாஜி. பராசக்தி தொடங்கி பூப்பறிக்க வருகிறோம் வரை கிட்டத்தட்ட இரண்டு ஹிந்தி படங்கள், ஒன்பது தெலுங்கு திரைப்படங்கள் மற்றும் ஒரு மலையாள திரைப்படம் உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட படங்களில் வெவ்வேறு கதாபாத்திரங்களில் நடித்து சிவாஜி கணேசன் ஒரு நடிப்பு சுரங்கமாக, நடிப்பு சக்கரவர்த்தியாக திகழ்ந்தார். பலே பாண்டியா படத்தில் மூன்று வெவ்வேறு வேடங்களில் நடித்த சிவாஜி கணேசன் நடிக்கும்போது வெறும் பதினோரு நாட்களில் ஒட்டுமொத்த படத்தையும் நடித்து கொடுத்திருக்கிறார். வெற்றி பெற்ற உச்ச நடிகராக ஹீரோவாக நடித்த காலத்திலும் பல மாறுபட்ட பாத்திரங்களிலும் சிவாஜி கணேசன் நடிக்க தயங்கியதில்லை. எம்ஜிஆருக்கு எதிராக கூண்டுக்கிளி படத்திலும், நடிப்பிசை புலவர் கே ஆர் ராமசாமிக்கு எதிராக துளி விஷம் படத்திலும், பெண்களை ஏமாற்றுபவராக திரும்பிப்பார் படத்திலும், நன்றி கெட்ட கணவனாக இல்லற ஜோதி படத்திலும் சிவாஜி கணேசன் நடித்திருப்பார். சுயநலத்திற்காக தாய்நாட்டின் ரகசியங்களை எதிரிக்கு விற்கும் தேச துரோகியாக அந்த நாள் படத்திலும், தமிழ் சினிமாவின் வரலாற்றில் முதல் ஸ்டைலிஷ் வில்லனாக உத்தமபுத்திரன் படத்திலும், மேலும் இருவர் உள்ளம், ஆலயமணி, புதிய பறவை, தீபம் ஆகிய படங்களில் வில்லன் கதாபாத்திரத்திலும் தன் நடிப்பு திறமையை செம்மையாக வெளிப்படுத்தியிருப்பார் சிவாஜி கணேசன். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு மத்திய அரசின் பத்மஸ்ரீ விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு மத்திய அரசின் பத்மபூஷன் விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு Annamalai பல்கலைக்கழகத்தின் டாக்டர் பட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு பிரான்ஸ் அரசின் செவாலியே விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு இந்திய சினிமாவின் உயரிய விருதான தாதா சாஹேப் பால்கே விருது என பல விருதுகள் சிவாஜி கணேசனுக்கு வழங்கப்பட்டன. மிகச்சிறந்த நடிகரான சிவாஜி கணேசன் கடைசி வரை சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை வாங்கவே இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் திரையுலகில் அழிக்க முடியாத தடத்தை பதித்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அரை நூற்றாண்டுக்கு மேலாக தமிழ் சினிமா ரசிகர்களை தன் நடிப்புக் கலையால் கட்டி போட்டிருந்தார் என்பது உண்மை. வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன், தெனாலிராமன், கர்ணன், ராஜராஜ சோழன், அரிச்சந்திரா, மகாகவி காளிதாஸ் என வரலாற்றில் பெயர் பெற்ற கதாபாத்திரங்கள் மட்டுமன்றி சிவபெருமான், முருகப்பெருமான் என புராண கதாபாத்திரங்களுக்கும் தனது நடிப்பின் மூலம் உயிரூட்டியவர் சிவாஜி கணேசன் என்றால் மிக இல்லை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்புக்கு இலக்கணம் வகுத்தவர் என்றும் அவரை பெற்றதால் இந்த நாடே பெருமை அடைகிறது என்றும் கர்ம வீரர் காமராஜர் குறிப்பிட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் சிவாஜி கணேசன் மறைந்தபோது கட்டப்பொம்மனாக அவர் நடித்ததை புரிந்து கொள்ள தமிழ் தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. கூர்மையான வசனம் கத்தியை விட ஆழமாக பாயும் என்பதை உணர்த்திய அற்புதமான நடிகர் என்று முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் பாராட்டியிருக்கிறார். ஒட்டுமொத்த உணர்ச்சி குவியல்களை வெள்ளித்திரையில் தன் நடிப்பால் கொட்டிக்காட்டிய சிவாஜி கணேசனுக்கு நடிப்பு என்பது தொழில் அல்ல, உயிர் மூச்சு. மனிதகுலத்தின் கடைசி ரசிகன் இருக்கும் வரை சிவாஜி கணேசனின் புகழ் நிலைத்திருக்கும்.